ஏப்ரல் பத்தொன்பது நடக்க இருக்கக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் உங்க தொகுதியில எந்தெந்த வேட்பாளர்கள் நிக்கிறாங்க, ஒவ்வொரு வேட்பாளருடைய சொத்து விவரங்கள் என்ன, குற்ற வழக்குகள் அவங்க மேல என்ன இருக்கு, அவங்க என்ன படிச்சிருக்கிறாங்க, வருமான வரித்துறையில என்ன தாக்கல் செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிற அனைத்து விவரங்களையும் இந்த காணொளி மூலமா உங்களுக்கு கொண்டு வரோம். பாருங்க, சிந்திச்சு வாக்களிங்க.
வணக்கம் மக்களே. அடுத்து நம்ம பார்க்க போகிறது நம்ம நாமக்கல் பாராளுமன்ற தொகுதி தாங்க. இதில் உங்களுக்கே தெரியும், நாமக்கல், திருச்செங்கோடு, ராசிபுரம், பரமத்தி வேலூர், சங்ககிரி, சேதாமங்கலம்னு ஆறு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளடக்குனதான் நம்ம நாமக்கல் பாராளுமன்ற தொகுதி. இந்த தொகுதியில் மொத்தம் நாற்பது பேர் களத்தில் போட்டி போடுறாங்க வேட்பாளர்களாக. இவங்களுக்கு தான் யாரோ ஒருத்தருக்கு வர்ற ஏப்ரல் பத்தொம்போது ஓட்டு போட போகிறோம். இதில் ரெண்டு பெண் வேட்பாளர்கள், முப்பத்தி எட்டு பேர் ஆண் வேட்பாளர்கள் இருக்காங்க, பன்னெண்டு பேர் டிகிரி ஹோல்டர்கள் இருக்காங்க, நாலு வேட்பாளர்கள் மீது வழக்கு இருக்கு. அதுக்கப்புறம் கோடீஸ்வர வேட்பாளர்கள்லாம் இந்த நாற்பது பேர்ல எட்டு பேர் கோடீஸ்வர வேட்பாளர்கள், சுயேட்சை வேட்பாளர்கள் இருபத்தி ஒன்பது பேர். இந்த வேட்பாளர்களை பற்றி தான் நாம பார்க்க போறோம். இந்த தொகுதியுடைய முதல் வேட்பாளர் யாருன்னா பிஜேபி சார்பாக போட்டி போடக்கூடிய கேபிடிஆர் ராமலிங்கம் அப்படின்றவர் தான். இவருடைய சின்னம் பிஜேபினா நமக்கு தெரியும், தாமரை தான். அவருடைய வயது அறுபத்தொம்போது, பிவிஎஸ்சி முடிச்சிருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறதாகவும் குறிப்பிட்டிருக்கிறாரு. கடைசி குடும்ப ஆண்டு வருமானமாக அறுபத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது ஆறு ரெண்டு லட்சங்கள், அறுபத்தி ஒன்பது புள்ளி ஆறு ரெண்டு லட்சம் கடைசி குடும்ப ஆண்டு வருமானமாக குறிப்பிட்டிருக்கிறாரு. சொத்து மதிப்பாக தொண்ணூறு புள்ளி மூன்று ஒன்று கோடி இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. கடன்கள் வகையில் எழுபத்தி நாலு லட்சம் இருக்கிறதா சொல்லியிருக்கிறாரு. இவர் குடும்பத்தோட நிகர சொத்து மதிப்பு எண்பத்தி ஒன்பது புள்ளி ஐந்து ஏழு கோடியா இருக்கு. இவர் மேல இருக்கக்கூடிய அந்த வழக்கு விவரம் என்ன அப்படின்னா, பொது சொத்தை சேதம் சேதம் விளைவித்தது, வழிபாட்டு தலங்களை சேதப்படுத்தியது, பொது ஊழியருடைய கட்டளையை மீறியது அப்படின்ற பிரிவின் கீழே ஒரு வழக்கு நிலுவையில் இருக்குன்னு இவரே அஃபிடவிட்ல குறிப்பிட்டிருக்கிறாருங்க. இந்த தொகுதியோட அடுத்த வேட்பாளர் யாருன்னா பகுஜன் சமாஜ் பார்ட்டி சார்பாக போட்டி போடக்கூடிய நம்ம வி ராமன் அவர். இவருடைய சின்னம் யானை, வயது ஐம்பத்தொன்னு, ஆறாம் வகுப்பு முடிச்சிருக்கிறதா சொல்லியிருக்கிறாரு. ஓட்டுநராக பணிபுரியதாகவும் குறிப்பிட்டிருக்கிறாருங்க. கடைசி குடும்ப ஆண்டு வருமானமாக எதுவும் சொல்லலை. சொத்து மதிப்பாக ரெண்டு புள்ளி நான்கு ஒன்று லட்சம் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. கடன் எதுவும் இல்லையா. அதே போல நிகர சொத்து மதிப்பாக குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு ரெண்டு புள்ளி நாலு ஒரு லட்சமா இருக்கு. இவர் மீது வந்து வழக்கு எதுவும் நிலுவையில் இல்லைங்க. அடுத்து இதே தொகுதியில நிற்கக்கூடியது ஏடிஎம்கே சார்பாக எஸ் தமிழ்மணின்னு ஒரு வேட்பாளர் இருக்கிறாரு. இவருடைய சின்னம் ஏடிஎம்கே நமக்கு தெரியும், சின்ன ரெட்டலை தான். வயது அறுபத்தி நாலு, எம்எஸ்சி முடிச்சிருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. பிஸ்னஸ் பண்ணுறதாகவும் விவசாயம் பண்ணுறதாகவும் கூடவே சமூக சேவகராக இருக்கிறதாகவும் குறிப்பிட்டிருக்கிறாரு. இவருடைய குடும்பத்தோட ஆண்டு வருமானமாக கடைசியாக அவர் குறிப்பிட்டது ரெண்டு புள்ளி ரெண்டு ஒன்பது கோடி. இவருடைய சொத்து மதிப்பு சுமார் எண்பத்தி ஐந்து கோடியாக இருக்கு அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாரு.
கடன்கள் வகையில் பதினெட்டு புள்ளி எட்டு ஆறு கோடி இருக்கிறதா சொல்லியிருக்கிறாரு. அப்படின்னா இவர் குடும்பத்தோட நிகர சொத்து மதிப்பு சுமார் அறுபத்தி ஆறு கோடியா இருக்கு. இவர் மீது வழக்கு எதுவும் நிலுவையில் இல்லை. இந்த நம்ம நாடாளுமன்ற தொகுதியுடைய நாமக்கல் நாடாளுமன்ற தொகுதியுடைய அடுத்த வேட்பாளர் யாருன்னா டிஎம்கே சார்பாக போட்டியிடக்கூடிய வி எஸ் மாதேஸ்வரன். டிஎம்கேனா தெரியும், உதயசூரியன் சின்னம். அவரோட வயசு ஐம்பத்தொன்னு, பத்தாம் வகுப்பு முடிச்சிருக்கிறதா சொல்லியிருக்கிறாருங்க. அப்புறம் விவசாயம் பண்றதாகவும் கூடவே பிஸ்னஸ் பண்றதாகவும் குறிப்பிட்டிருக்கிறாரு. கடைசி குடும்ப ஆண்டு வருமானமாக சுமார் பதினான்கு லட்சம் குறிப்பிட்டிருக்கிறாரு. சொத்து மதிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுமார் நான்கே முக்கால் கோடி இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. கடன்கள் வகையில் சுமார் ஐம்பது லட்சம் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறார். ஒரு குடும்பத்தோட நிகர சொத்து மதிப்பு சுமார் நான்கரை கோடி ஆகுதுங்க. இவர் மீது ரெண்டு வழக்கு நிலுவையில் இருக்கிறதாகவும் ஒரு வழக்கு வந்து தீர்ப்பு வழங்கப்பட்டதாகவும் குறிப்பிட்டிருக்கிறார். நிலுவையில் இருக்கக்கூடிய ரெண்டு வழக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா அத்துமீறியது, அப்புறம் பொது சொத்தை சேதம் விளைவித்தது சம்பந்தப்பட்ட பிரிவுகளில் ரெண்டு வழக்கு நிலுவையில் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்காரு. ஒரு வழக்குல ரூபாய் இருநூத்தம்பது ரூபாய் தண்டனை கொடுத்திருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறார். அது என்னன்னா ஆபாசமாக பேச பேசின வழக்கு, அந்த பிரிவின் கீழே போடப்பட்ட வழக்குல இருநூத்தம்பது ரூபா அபராதம் விதிச்சதா அஃபிடவிட்ல அவரே குறிப்பிட்டிருக்கிறார். இந்த தொகுதியோட அடுத்த வேட்பாளர் யாருன்னு பார்த்தீங்கன்னா டி ரமேஷ். இவர் வந்து ஒரு அஹிம்சா சோசலிஸ்ட் பார்ட்டின்னு ஒரு பார்ட்டி இருக்குது, அந்த பார்ட்டிலேருந்து போட்டியிடக்கூடியவர். இவருடைய சின்னம் விசில் சின்னம். இவருடைய வயது பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணு. இவர் படிப்பு என்ன அப்படின்னா டிப்ளமோ இன் யோகா முடிச்சிருக்கிறாரு. இவருடைய குடும்ப ஆண்டு வருமானமாக நான்கரை லட்சம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. யோகா பயிற்சியாளராக இருக்கிறதாகவும் குறிப்பிட்டிருக்கிறாரு. ஒரு குடும்பத்தோட சொத்து மதிப்பு சுமார் ஒரு கோடி இருக்கிறதா அஃபிடவிட்ல அவரே தாக்கல் பண்ணியிருக்கிறாரு. கடன்கள் வகையில் பார்த்தீங்கன்னா சுமார் பன்னெண்டு லட்சம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. ஒரு குடும்பத்தோட நிகர சொத்து மதிப்பு சுமார் தொண்ணூற்றி ஐந்தரை லட்சமாக இருக்கு. இவர் மீது எந்த வழக்கும் நிலுவையில் இல்லைங்க. இந்த தொகுதியோட ஆறாவது வேட்பாளர் யாருன்னா எழில் செல்வன் பி. அவர் வந்து தமிழக மக்கள் தன்னுரிமை கட்சி சார்பாக போட்டி போடக்கூடியவர். இவரோட சின்னம் டைமண்ட் வைரம். இவரோட வயசு நாற்பத்தி ஆறு. பிஹெச்டிஎம்எஸ் முடிச்சிருக்கிறாரு. ஹோமியோபதி மருத்துவராக இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. குடும்ப ஆண்டு வருமானமாக சுமார் பதினாறு லட்சம் கடைசி குடும்ப ஆண்டு வருமானமாக குறிப்பிட்டிருக்கிறாரு. சொத்து மதிப்பு பார்த்தீங்கன்னா சுமார் ஒன்றரை கோடி குறிப்பிட்டிருக்கிறாரு. கடன்கள் வகையில் சுமார் ஒன்று புள்ளி ரெண்டு கோடி இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. ஒரு குடும்பத்தோட நிகர சொத்து மதிப்பு சுமார் முப்பத்தி ஆறு புள்ளி ஆறு ஐந்து லட்சமாக கணக்கிடப்படுது. இவர் மீது நிலுவையில் வழக்கு எதுவும் இல்லை. இந்த தொகுதியுடைய அடுத்த வேட்பாளர் ஜி கனிமொழி, நாம் தமிழர் கட்சி சார்பாக போட்டி போடக்கூடியவங்க. இவங்களோட சின்னம் நாம் தமிழர்னா நமக்கு தெரியும், ஒளி வாங்கி மைக். இவருடைய வயது இருபத்தொம்போது. பிஎஃப் பிடெக் வந்து ஃபேஷன் டெக்னாலஜியில் முடிச்சிருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாங்க. இல்லத்தரசியாக இருக்கிறதாகவும் குறிப்பிட்டிருக்கிறாங்க. கடைசி குடும்ப ஆண்டு வருமானமாக எதுவும் அவங்க அஃபிடவிட்டில் கொடுக்கல.
மொத்த சொத்தாக முப்பது லட்சம் சுமார் குறிப்பிட்டிருக்கிறாங்க. கடன்கள் வகையில் நான்கரை லட்சம் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாங்க. இவங்க குடும்பத்தோட நிகர சொத்து மதிப்பு சுமார் இருபத்தி ஐந்து புள்ளி ஆறு நான்கு லட்சமாக இருக்குது. இவங்க மீதும் வழக்கு எதுவும் நிலுவையில் இல்லை. இந்த தொகுதியோட அடுத்த வேட்பாளர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆர் தியாகராஜன், சாமானியர் மக்கள் நல கட்சி சார்பாக போட்டி போடக்கூடியவர். இவரோட சின்னம் மோதிரம். வயது முப்பத்தி ஆறு, பன்னெண்டாம் வகுப்பு முடிச்சிருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. அப்புறம் கல்வி மையத்தோட மேலாண்மையாக மேலாண்மை இயக்குநராக இருக்கிறதாகவும் இவர் குறிப்பிட்டிருக்கிறார். ஒரு கல்வி நிறுவனம் ஏதோ ஒன்று நடத்திட்டு இருக்கிறாங்க. அப்புறம் குடும்ப ஆண்டு வருமானமாக எதுவும் நம்ம வேட்புமனுவில் குறிப்பிடலை. சொத்து மதிப்பாக சுமார் எண்பத்தி ஐந்தாயிரம் வைத்திருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாங்க. கடன்கள் எதுவும் இல்லை. அதனால் ஒரு குடும்பத்தோட நிகர சொத்து மதிப்பு சுமார் எண்பத்தி ஐந்தாயிரம்னு கணக்கிடுறோம். இந்த இவர் மீது வழக்கு எதுவும் நிலுவையில் இல்லைங்க. இந்த தொகுதியோட அடுத்த வேட்பாளர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம உழைப்பாளி மக்கள் கட்சி சார்பாக போட்டி போடக்கூடிய எஸ் மாணிக்கம். அவரோட சின்னம் என்னன்னு பார்த்தீங்கன்னா எரிவாயு சிலிண்டர். இவருடைய வயது ஐம்பத்தி மூன்று, ஐந்தாம் வகுப்பு படிச்சிருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. அமைப்பு சாரா கட்டுமான தொழிலாளர்கள் நலச்சங்கம் அதில் முழுநேர பணியாளராக இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. கடைசி குடும்ப ஆண்டு வருமானமாக எதுவும் குறிப்பிடலை. இவருடைய சொத்து மதிப்பு பார்க்குறீங்க அப்படின்னா சுமார் நாற்பத்தி ஒரு லட்சம். கடன்கள் எதுவும் இல்லைன்னு இருக்கிறாரு. இவருடைய நிகர சொத்து மதிப்பு சுமார் நாற்பத்தி ஒரு லட்சம். குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு நாற்பத்தி ஒரு லட்சம். இவர் மீதும் வழக்கு எதுவும் நிலுவையில் இல்லை. இந்த தொகுதியுடைய அடுத்த வேட்பாளர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரவிக்குமார் பி. இவர் கனசங்கம் பார்ட்டி ஆஃப் இந்தியா சார்பாக களத்தில் போட்டி போடுறாரு. இவருடைய சின்னம் பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய். வயது நாற்பத்தி நான்கு, ஐடிஐ முடிச்சிருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. சிறுதொழில் பண்ணக்கூடியதாகவும் குறிப்பிட்டிருக்கிறாரு. குடும்ப ஆண்டு வருமானமாக எதுவும் வேட்புமனுவில் குறிப்பிடலை. மொத்த சொத்தாக சுமார் முப்பத்தி ஒன்பதாயிரம் நாற்பதாயிரம் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாருங்க. கடன்கள் எதுவும் இல்லைன்னு இருக்கிறாரு. இந்த இவர் குடும்பத்தோட நிகர சொத்து மதிப்பு சுமார் நாற்பதாயிரம். இவர் மீது வழக்கு எதுவும் நிலுவையில் இல்லை. இந்த தொகுதியுடைய பதினோராவது வேட்பாளர் யாருன்னா சி ராஜேந்திரன் ஒருத்தர் போட்டி போடுறாருங்க. இவர் விடுதலை களம் கட்சி சார்பாக போட்டி போடக்கூடியவர். இவருடைய சின்னம் தேங்காய் பண்ணை, கோகனட் ஃபார்ம். வயது நாற்பத்தி ஆறு, ஏழாம் வகுப்பு முடிச்சிருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. பிஸ்னஸ் பண்ணுறதாக குறிப்பிட்டிருக்கிறாரு. குடும்பத்துடைய கடைசி ஆண்டு வருமானமாக எதுவும் வேட்புமனுவில் குறிப்பிடலை. சொத்து மதிப்பாக சுமார் ஒன்பது லட்சம் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. கடன்கள் வகையில் சுமார் ஐந்தேகால் லட்சம் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. இவர் குடும்பத்தோட நிகர சொத்து மதிப்பு சுமார் மூன்றரை லட்சமாக இருக்குது. இவர் மீது வழக்கு எதுவும் நிலுவையில் இல்லை. நம்ம நாமக்கல் தொகுதியுடைய அடுத்த வேட்பாளர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அருள்மணி எம்ங்க. இவர் ஒரு இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட். இவரோட சின்னம் பேபி வாக்கர். வயசு முப்பத்தி ஏழுன்னு குறிப்பிட்டிருக்கிறாருங்க. ஐடிஐ முடிச்சிருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. அப்புறம் ஆடை வணிகம், கார்மெண்ட் இண்டஸ்ட்ரி பிஸ்னஸ் பண்ணுறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. குடும்ப ஆண்டு வருமானமாக எதுவும் ஒரு அஃபிடவிட்டில் குறிப்பிடலைங்க. சொத்து மதிப்பாக இருபத்தி எட்டாயிரம் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. கடன் வகையில் எதுவும் இல்லை அப்படின்னு இருக்கிறாரு. இவர் குடும்பத்தோட நிகர சொத்து மதிப்பு பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டாயிரம். இவர் மீது வழக்கு எதுவும் இல்லை. இந்த தொகுதியுடைய அடுத்த வேட்பாளர் என் ராமசாமி. இவர் ஒரு சுயேட்சை வேட்பாளர். இவருடைய சின்னம் பானை. வயசு அறுபத்தி ஏழுங்க. பள்ளி செல்லாதவர், டெய்லி லேபராக பணிபுரியக்கூடியவர், தினக்கூலியாக இருக்கக்கூடியவர். ஆண்டு வருமானமாக எதுவும் சொல்லலை. சொத்து மதிப்பாக சுமார் நான்கு லட்சம் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. கடன்கள் எதுவும் இல்லைன்னு இருக்கிறாரு. ஒரு குடும்பத்தோட நிகர சொத்து மதிப்பு நான்கு லட்சம். வழக்கு எதுவும் நிலுவையில் இல்லை இவர் பேரில். இந்த தொகுதியுடைய அடுத்த வேட்பாளர் பி ராமசாமி. இவரும் ஒரு இண்டிபெண்டன்ட் வேட்பாளர். இவருடைய சின்னம் திராட்சை. வயசு அறுபத்தி ஐம்பத்தி ஒன்பது. பிஎஸ்சி டிஸ்கண்டினியூ பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. டெய்லி லேபராக இருக்கிறதாகவும் குறிப்பிட்டிருக்கிறாரு. குடும்ப ஆண்டு வருமானமாக எதுவும் அஃபிடவிட்டில் கொடுக்கலங்க. இவருடைய சொத்து மதிப்பாக சுமார் நான்கு புள்ளி ரெண்டு மூணு லட்சம் இருக்கிறதாகவும் கடன் எதுவும் இல்லை அப்படின்னு இருக்கிறாரு. அப்படின்னா இவர் குடும்பத்தோட நிகர சொத்து மதிப்பு நான்கு புள்ளி ரெண்டு மூணு லட்சம் ஆகுது. வழக்கு எதுவும் இவர் பேரில் இல்லை. இந்த தொகுதியோட அடுத்த வேட்பாளர் ஈஸ்வரமூர்த்தி எம். இவரும் ஒரு இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட். இவருடைய சின்னம் ப்ரெஷர் குக்கர். வயசு ஐம்பத்தாறு, பத்தாம் வகுப்பு முடிச்சிருக்கிறாரு. பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. அதே சமயம் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. இவர் குடும்பத்தோட கடைசி ஆண்டு வருமானமாக சுமார் பதினேழு புள்ளி ஆறு ஐந்து லட்சம்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. சொத்து மதிப்பாக எழுபத்தி ஏழு புள்ளி எட்டு மூணு லட்சம் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. கடன் எதுவும் இல்லையாம். நிகர சொத்து மதிப்பாக எழுபத்தி ஏழு புள்ளி எட்டு மூணு லட்சம் ஆகுது. இவர் பேர்லையும் வழக்கு எதுவும் நிலுவையில் இல்லை. இந்த தொகுதியுடைய பதினாறாவது வேட்பாளர் உதயகுமார் பி. இவர் ஒரு சுயேட்சை வேட்பாளர். இவருடைய சின்னம் கப்பல். வயது முப்பத்தி ஒன்பது, பத்தாம் வகுப்பு முடிச்சிருக்கிறாரு.
தனியார் நிறுவனத்தில் பணிபுரியறதா குறிப்பிட்டிருக்கிறாரு.
குடும்ப ஆண்டு வருமானமாக எதுவும் குறிப்பிடலை. இவருடைய சொத்து மதிப்பாக எண்பத்தி ஐந்தாயிரம் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. கடன் எதுவும் இல்லை. அப்படின்னா இவருடைய நிகர சொத்து மதிப்பு, குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு எண்பத்தி ஐந்தாயிரம். வழக்கு எதுவும் நிலுவையில் இல்லை. இந்த தொகுதியுடைய அடுத்த வேட்பாளர் ஏ எம் கந்தசாமி. இவர் ஒரு சுயேட்சை வேட்பாளர். இவருடைய சின்னம் வீல் பாரோ. வயசு நாற்பத்தி ரெண்டு, எட்டாம் வகுப்பு முடிச்சிருக்கிறாரு. பால் விற்பனையாளராக இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. கடைசி குடும்ப வருமானமாக எதுவும் குறிப்பிடலை. மொத்த சொத்தாக பதினைந்து புள்ளி ஏழு ஒன்று லட்சம் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. கடன்கள் வகையில் ஐந்து லட்சம் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. இவர் குடும்பத்தோட நிகர சொத்து மதிப்பு சுமார் பத்து புள்ளி ஏழு ஒன்று லட்சம் ஆகுது. இவர் மீதும் வழக்கு எதுவும் நிலுவையில் இல்லை. இந்த தொகுதியோட அடுத்த வேட்பாளர் பி கந்தசாமி. இவரும் ஒரு இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட். இவருடைய சின்னம் காலிஃப்ளவர். வயசு நாற்பத்தி ஒன்பது, ஆறாம் வகுப்பு படிச்சிருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. டிரைவராக பணிபுரியறதாகவும் குறிப்பிட்டிருக்கிறார். ஓட்டுநராக இருக்கிறாரு. கடைசி குடும்ப ஆண்டு வருமானமாக எதுவும் குறிப்பிடலை. சொத்து மதிப்பாக பதினைந்து புள்ளி நான்கு லட்சம் கைவசம் இருக்கிறதாகவும் கடன் எதுவும் இல்லை அப்படின்னு இருக்கிறாரு. அப்படின்னா இவருடைய நிகர சொத்து மதிப்பு பதினைந்து புள்ளி நான்கு லட்சம் ஆகுது. இவர் பேரில் வழக்கு எதுவும் நிலுவையில் இல்லைங்க.
இந்த தொகுதியோட அடுத்த வேட்பாளர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக் எஸ். இவர் ஒரு இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட். இவருடைய சின்னம் காலிங் பெல். வயசு முப்பத்தி ஒன்று, பிஇ முடிச்சிருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாராம். குடும்ப ஆண்டு வருமானமாக நான்கு புள்ளி மூன்று எட்டு லட்சம் குறிப்பிட்டிருக்கிறாரு. மொத்த சொத்தாக சுமார் எழுபது லட்சம் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. கடன்கள் வாயில இருபத்தி ஒரு லட்சம் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. அப்படின்னா இவர் குடும்பத்தோட நிகர சொத்து மதிப்பு சுமார் நாற்பத்தி ஒன்பது லட்சம். இவர் பேர்லையும் வழக்கு எதுவும் நிலுவையில் இல்லை. இந்த தொகுதியோட அடுத்த வேட்பாளர் எஸ் கார்த்திகேயன். இவர் ஒரு சுயேட்சை வேட்பாளர். இவருடைய சின்னம் ஹாக்கி மட்டை மற்றும் பந்து, ஹாக்கி பேட் அண்ட் பால். வயசு முப்பத்தி ஒன்பது, பிகாம் எம்எட் எம்ஃபில் முடிச்சிருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. இன்னொரு பக்கம் வந்து விவசாயம் பண்ணுறதாகவும் குறிப்பிட்டிருக்கிறாரு. இவருடைய குடும்ப ஆண்டு வருமானமாக கடைசியாக குறிப்பிட்டது சுமார் ஐந்து லட்சம். சொத்து மதிப்பாக சுமார் நாற்பத்தி மூன்று புள்ளி ஏழு ஐந்து லட்சம் குறிப்பிட்டிருக்கிறாரு. கடன்கள் வகையில் ரெண்டே முக்கால் லட்சம் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. ஒரு குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு சுமார் நாற்பத்தி ஒரு லட்சமாக இருக்குது. வழக்கு எதுவும் இவர் பேரில் நிலுவையில் இல்லைங்க. இந்த தொகுதியுடைய இருபத்தி ஓராவது வேட்பாளர் யாருன்னா நம்ம காளியண்ணன் எஸ். இவர் ஒரு இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட். இவருடைய சின்னம் பார்த்தீங்கன்னா சிசிடிவி கேமரா. வயசு நாற்பத்தி ஏழு, பத்தாம் வகுப்பு படிச்சிருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாராம். அதே சமயம் குடும்பத்தின் ஆண்டு வருமானமாக எதுவும் குறிப்பிடலை. கடன்கள் வகையில் எதுவும் இல்லை அப்படின்னு இருக்கிறாரு. சொத்து மதிப்பாக நாற்பத்தி எட்டு லட்சம் இருக்குது. அப்படின்னா குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு நாற்பத்தி எட்டு லட்சம் ஆகுது. இவர் மீதும் வழக்கு எதுவும் நிலுவையில் இல்லை. இந்த தொகுதியோட அடுத்த வேட்பாளர் டாக்டர் எஸ் குருநாதன். இவர் ஒரு இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட். இவருடைய சின்னம் காட் கட்டில். வயசு முப்பத் ஐம்பத்தி மூன்று, வணிகவியல் பிஹெச்டியை முடிச்சிருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. ஒரு தனியார் நிறுவனத்தில் ஆசிரியராக பணிபுரியதாகவும் குறிப்பிட்டிருக்கிறாரு. இவரோட குடும்ப வருமானம் சுமார் ஐந்து லட்சம் ஆண்டுக்கு அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. சொத்து மதிப்பாக சுமார் பதிமூன்று லட்சம் குறிப்பிட்டிருக்கிறாரு. கடன்கள் வகையில் நான்கே முக்கால் லட்சம் இருக்கிறதாகவும் நிகர சொத்து மதிப்பாக சுமார் எட்டு புள்ளி ரெண்டு ஏழு லட்சமாக கணக்கிடப்படுது. இவர் பேரில் வழக்கு எதுவும் நிலுவையில் இல்லைங்க. இந்த தொகுதியோட இருபத்தி மூணாவது வேட்பாளர் யார் தெரியுங்களா? நம்ம கோபால் பிங்க. இவர் ஒரு இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட். இவருடைய சின்னம் வளையல். வயசு முப்பத்தி ஏழு, எஸ்எஸ்எல்சி முடிச்சிருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. அதே போல் இவரோட தொழிலாக விவசாயம் பண்ணுறதாகவும் கான்ட்ராக்டர் பணி பண்ணுறதாகவும் குறிப்பிட்டிருக்கிறாரு. கூடவே இவர் வந்து ஒரு வில்லேஜ் பிரசிடெண்ட்டாக இருக்கிறதாகவும் குறிப்பிட்டிருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். இவரோட குடும்ப வன் வருமானமாக கடைசியாக அஃபிடவிட்டில் எதுவும் குறிப்பிடலை. இவருடைய சொத்து மதிப்பாக சுமார் நாற்பது லட்சம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. கடன்கள் வகையில் பத்தொம்போது புள்ளி நான்கு ஐந்து லட்சம் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறார். அப்படின்னா இவர் குடும்பத்தோட நிகர சொத்து மதிப்பு இருபது புள்ளி ஐந்து எட்டு லட்சமாக இருக்குங்க. இவர் மீது வழக்கு எதுவும் இல்லைங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம எஸ் சக்திவேலு அடுத்த வேட்பாளர், இருபத்தி நாலாவது வேட்பாளர். இவர் ஒரு இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட். இவரோட சின்னம் பார்த்தீங்கன்னா கணிப்பொறி. வயசு முப்பத்தொம்போது, பிஏஎல்எல்பி முடிச்சிருக்கிறாரு. வழக்கறிஞராக லாயராக பணிபுரியறதா குறிப்பிட்டிருக்கிறாருங்க. குடும்ப வருமானமாக எதுவும் குறிப்பிடலை. கைவசம் பதினைந்தாயிரம் சொத்து இருக்கிறதாகவும் கடன் எதுவும் இல்லைன்னு இருக்கிறாரு. அப்படின்னா ஒரு குடும்பத்தோட நிகர சொத்து மதிப்பு நமக்கு தெரியும் பதினஞ்சாயிரம் அப்படின்றது.
இவர் பேர்லேயும் வழக்கு எதுவும் நிலுவையில் இல்லைங்க. அடுத்து யாருன்னு பார்த்தீங்கன்னா இவர் ஒரு இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட் சதீஷ் ஜி. இவருடைய சின்னம் பேட் மட்டை. இவரோட வயசு முப்பத்தஞ்சு, பிஎஸ்சி கேட்ரிங் படிச்சிருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. அப்புறம் பந்தல் தொழில் பணி பண்ணக்கூடியதா, அந்த பந்தல் விழாக்களுக்கு பந்தல் அமைக்கக்கூடிய அந்த பிஸ்னஸ் பண்ணக்கூடியதாக குறிப்பிட்டிருக்கிறாரு. குடும்ப ஆண்டு வருமானமாக கடைசியாக அவர் குறிப்பிட்டது சுமார் ஐந்து லட்சம். கடன்கள் வகையில் இருபத்தி நான்கு புள்ளி ஆறு நான்கு லட்சம் இருக்கிறதாகவும் சொத்து மதிப்பாக நாற்பது புள்ளி ஐந்து ரெண்டு லட்சம் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறார். அப்படின்னா ஒரு குடும்பத்தோட நிகர சொத்து மதிப்பு பதினைந்து புள்ளி எட்டு எட்டு லட்சமாக இருக்குது. இவர் பேரில் ஒரு வழக்கு வந்து நிலுவையில் இருக்குன்னு சொல்லி இவரே அஃபிடவிட்டில் குறிப்பிட்டிருக்கிறார். அந்த வழக்கு விவரம் என்ன அப்படின்னா தற்கொலைக்கு தூண்டியது சம்பந்தப்பட்ட பிரிவின் கீழே ஒரு வழக்கு இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறார். இந்த தொகுதியோட இருபத்தி ஆறாவது வேட்பாளர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வி சிவகுமார். இவர் ஒரு சுயேட்சை வேட்பாளர். இவரோட சின்னம் கெட்டில். வயசு ஐம்பத்தி அஞ்சுங்க. பிஎஸ்சி முடிச்சிருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டராக பணிபுரியறதாகவும் கடைசி குடும்ப ஆண்டு வருமானமாக அஃபிடவிட்டில் எதுவும் குறிப்பிடலைங்க. மொத்த சொத்துக்களாக சுமார் பதிமூன்று லட்சம் அப்படின்னும் கடன் எதுவும் இல்லை அப்படின்னு இருக்கிறார். அப்படின்னா ஒரு குடும்பத்தோட நிகர சொத்து மதிப்பு சுமார் பதிமூன்று லட்சம். வழக்கு எதுவும் இவர் பேரில் நிலுவையில் இல்லைங்க. இந்த தொகுதியோட அடுத்த வேட்பாளர் கே ஆர் செல்வராஜ். இவரும் ஒரு இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட். இவரோட சின்னம் டிவி ரிமோட். வயசு அறுபத்தி ஏழு, எஸ்எஸ்எல்சி முடிச்சிருக்கிறாரு. போர்வெல் ஆலோசகராக பணிபுரியக்கூடியதாகவும் விவசாயம் பண்ணக்கூடியதாகவும் குறிப்பிட்டிருக்கிறாரு. கடைசி குடும்ப ஆண்டு வருமானமாக பதிமூன்று புள்ளி ஏழு இரண்டு லட்சம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. மொத்த சொத்துக்களாக சுமார் ஒன்னே முக்கால் கோடி இருக்கிறதாகவும் கடன் எதுவும் இல்லை அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறார். அப்படின்னா இவருடைய குடும்பத்தோட நிகர சொத்து மதிப்பு ஒன்னே முக்கால் கோடி. இவர் பேர்லையும் வழக்கு எதுவும் நிலுவையில் இல்லை. இந்த தொகுதியுடைய அடுத்த வேட்பாளர் பேர் ஆ தமிழ்மணி. இவரும் ஒரு சுயேட்சை வேட்பாளர். இவரோட சின்னம் அலமாரி. வயசு முப்பத்தி ஐந்து, பத்தாம் வகுப்பு முடிச்சிருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. தனியார் நிறுவனத்தில் பணிபுரியக்கூடியதாகவும் கடைசி குடும்ப ஆண்டு வருமானம் எதுவும் இல்லை அப்படின்னும் அஃபிடவிட்டில் குறிப்பிட்டிருக்கிறாரு. சொத்து மதிப்பாக ரெண்டே முக்கால் லட்சம் குறிப்பிட்டிருக்கிறாரு. கடன் எதுவும் இல்லையா அப்படின்னா ஒரு குடும்பத்தோட நிகர சொத்து மதிப்பு ரெண்டே முக்கால் லட்சம். இவர் பேரையும் வழக்கு எதுவும் நிலுவையில் இல்லை. இந்த தொகுதியுடைய அடுத்த வேட்பாளர் தீபன் சக்கரவர்த்தி எஸ். இவர் ஒரு இண்டிபெண்டன்ட் வேட்பாளர், சுயேட்சை வேட்பாளர். இவருடைய சின்னம் ட்ரக். வயசு முப்பத்தி மூன்று, பன்னிரெண்டாம் வகுப்பு முடிச்சிருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. இவர் வந்து ஒரு யூடியூபராக விளாகராக இருக்கிறதாகவும் அதனால் வருமானம் ஈட்டக்கூடியதாகவும் குறிப்பிட்டிருக்கிறாரு. கடைசி குடும்ப ஆண்டு வருமானமாக அஃபிடவிட்டில் எதுவும் குறிப்பிடலை. மொத்த சொத்தாக சுமார் முப்பத்தி நான்காயிரம் கைவசம் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறார். கடன் எதுவும் இல்லை அப்படின்னா ஒரு குடும்பத்தோட நிகர சொத்து மதிப்பு சுமார் முப்பத்தி நான்காயிரம். நிலுவையில் இவர் பேரில் எதுவும் வழக்கு எதுவும் இல்லைங்க. இந்த தொகுதியை அடுத்த வேட்பாளர் யாருன்னா நம்ம துரைராஜ் சி. இவர் ஒரு இண்டிபெண்டன்ட் வேட்பாளர். இவருடைய சின்னம் ஃப்ளூட். வயசு அறுபத்தி ஆறு, எஸ்எஸ்எல்சி முடிச்சிருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாருங்க. ஒரு ரிட்டையர்டு சர்வேயராகவும் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு.
ஓய்வு பெற்ற குடும்ப ஆண்டு வருமானமாக எதுவும் குறிப்பிடப்படவில்லை. சொத்து மதிப்பாக சுமார் இருபத்தி மூன்று புள்ளி ஆறு ஐந்து லட்சம்னும் கடன் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லி வேட்புமனுவில் குறிப்பிட்டிருக்கிறாரு. அப்படின்னா ஒரு குடும்பத்தோட நிகர சொத்து மதிப்பு இருபத்தி மூன்று புள்ளி ஆறு ஐந்து லட்சம். வழக்கு எதுவும் நிலுவையில் இல்லை. இந்த தொகுதியோட அடுத்த வேட்பாளர் யாருன்னா நம்ம எம் நடராஜன் அவர். இவர் ஒரு இண்டிபெண்டன்ட் வேட் வேட்பாளர். இவருடைய சின்னம் கரும்பு விவசாயி சின்னம். வயசு ஐம்பத்தாறு, எஸ்எஸ்எல்சி படிச்சிருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. டிரான்ஸ்போர்ட் பண்ணுறதாகவும் பிஸ்னஸ் பண்ணுறதாகவும் குறிப்பிட்டிருக்கிறாரு. கடைசி குடும்ப வருமானமாக சுமார் எட்டு புள்ளி ஆறு ஒன்பது லட்சம் குறிப்பிட்டிருக்கிறார். சொத்துகளாக சுமார் இரண்டு கோடி அளவு இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. கடன்கள் வகையில் நாற்பது லட்சம் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறார். அப்படின்னா இவர் குடும்பத்தோட நிகர சொத்து மதிப்பு சுமார் ஒன்று புள்ளி ஐந்து எட்டு கோடியாகுது. இவர் மீதும் வழக்கு எதுவும் நிலுவையில் இல்லை. இந்த தொகுதியுடைய முப்பத்தி ரெண்டாவது வேட்பாளர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம நல்லத்தம்பி பி. இவர் ஒரு இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட். இவரோட சின்னம் கிணறு. வயசு அறுபத்தி ஒன்று, பிஎஸ்சி முடிச்சிருக்கிறதாகவும் விவசாய தொழிலாளியாக இருக்கிறதாகவும் குறிப்பிட்டிருக்கிறாரு. குடும்ப வருமானமாக எதுவும் கடைசியாக குறிப்பிடலை. சொத்து மதிப்பாக சுமார் ஒரு கோடி இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. கடன் எதுவும் இல்லை அப்படின்னு அஃபிடவிட்டில் குறிப்பிட்டிருக்கிறார். அப்படின்னா இவர் குடும்பத்தோட நிகர சொத்து மதிப்பு சுமார் ஒரு கோடி. இவர் பேர்லேயும் வழக்கு எதுவும் நிலுவையில் இல்லை. அடுத்து ஒரு சுயேட்சை வேட்பாளர், அவர் பேர் நவீன் கே. இவர் கட்டிங் இடுக்கி, இந்த கட்டர் இருக்கக்கூடிய இடுக்கியை சின்னமாக வாங்கியிருக்கிறாரு. இவருடைய வயது இருபத்தி ஏழு, டிஎம்இ முடிச்சிருக்கிறதாகவும் தினக்கூலியாக பணிபுரியக்கூடியதாகவும் லேபராக இருக்கிறதாகவும் குறிப்பிட்டிருக்கிறாரு. கடைசி குடும்ப வருமானமாக எதுவும் வேட்புமனுவில் குறிப்பிடலை. இவர் குடும்பத்தோட சொத்து மதிப்பாக பதினான்கு புள்ளி நான்கு ஐந்து லட்சம்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. கடன் எதுவும் இல்லை அப்படின்னு இருக்கிறார். அப்படின்னா இவருடைய குடும்பத்தோட நிகர சொத்து மதிப்பு பதினான்கு புள்ளி நான்கு ஐந்து லட்சமாக இருக்குது. வழக்கு இவர் பேரில் வழக்கு எதுவும் நிலுவையில் இல்லை. இந்த தொகுதியுடைய அடுத்த வேட்பாளர் நேதாஜி கவியரசு வி. இவர் ஒரு இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட். இவருடைய சின்னம் மடிக்கணினி. வயசு நாற்பத்தி மூன்று. இவருடைய படிப்பு பார்த்தீங்கன்னா பிஏபிஎல் முடிச்சிருக்கிறாரு. லாயராக வழக்கறிஞராக இருக்கிறதாக குறிப்பிட்டிருக்கிறாரு. கடைசி குடும்ப ஆண்டு வருமானமாக வேட்புமனுவில் எதுவும் குறிப்பிடலை. இவருடைய சொத்து மதிப்பாக இருபத்தி எட்டாயிரம் கைவசம் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. கடன் எதுவும் இல்லையாம். அப்படின்னா இவருடைய குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு இருபத்தி எட்டாயிரம். இவர் பேர்லையும் வழக்கு எதுவும் நிலுவையில் இல்லை. இந்த தொகுதியின் அடுத்த வேட்பாளர் பாலாஜி செழியன் பி. இவர் ஒரு இண்டிபெண்டன்ட் வேட்பாளர். இவருடைய சின்னம் கேக். வயது முப்பத்தி ஐந்து முப்பத்தி ஒன்பது, பிஇ முடிச்சிருக்கிறாரு. ஒரு தனியார் நிறுவனத்தில் பணிபுரியறதாகவும் இவருடைய குடும்ப வருமானமாக கடைசி ஆண்டா எதுவும் குறிப்பிடலை. மொத்த சொத்துகள் பதினைந்தாயிரம் கைவசம் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. கடன் எதுவும் இல்லையாம். அப்படின்னா நிகர சொத்து மதிப்பு பதினைந்தாயிரம். இவர் பேர்லையும் வழக்கு எதுவும் நிலுவையில் இல்லை. இந்த தொகுதியுடைய அடுத்த வேட்பாளர் வி மாதேஸ்வரன். இவரும் ஒரு இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட். இவருடைய சின்னம் பலூன். வயசு நாற்பது, டிப்ளமோ இன் கம்ப்யூட்டர் டெக்னாலஜி முடிச்சிருக்கிறதாகவும் தனியார் நிறுவனத்தில் பணிபுரியதாகவும் குறிப்பிட்டிருக்கிறார். இவரோட சொத்து மதிப்பாக இருபத்தி ஒன்று புள்ளி நான்கு ரெண்டு லட்சம் இருக்கிறதாகவும் கடன்கள் வகை வகையில் ஒன்றரை லட்சமும் குறிப்பிட்டிருக்கிறாரு. ஒரு குடும்பத்தோட நிகர சொத்து மதிப்பு சுமார் இருபது லட்சம். இவர் பேர்லையும் வழக்கெதும் நிலுவையில் இல்லை. இந்த தொகுதியுடைய அடுத்த வேட்பாளர் யாருன்னா நம்ம மூர்த்தி வி. இவரும் ஒரு இண்டிபெண்டன்ட் வேட்பாளர். இவருடைய சின்னம் ஏர் கண்டிஷனர். வயது முப்பத்தொம்போது, டிஎம்ஏ முடிச்சிருக்கிறாரு. லேபராக இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. கடைசி குடும்ப ஆண்டு வருமானமாகவோ கடனாகவோ எதுவும் இல்லை அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. மொத்த சொத்தாக பதினெட்டு புள்ளி ரெண்டு ஆறு லட்சம்னும், அப்படின்னா நிகர சொத்து மதிப்பு, குடும்பத்தோட நிகர சொத்து மதிப்பு பதினெட்டு புள்ளி ரெண்டு ஆறு லட்சம் ஆகுது. வழக்கு எதுவும் நிலுவையில் இல்லை. இந்த தொகுதியுடைய அடுத்த வேட்பாளர் மூர்த்தி ஜே. இவரும் ஒரு சுயேட்சை வேட்பாளர். இவருடைய சின்னம் ஹெல்மெட், தலைக்கவசம். வயது அறுபத்தி ஆறு, ஆறாம் வகுப்பு படிச்சிருக்கிறாரு. பெயிண்டராக பணிபுரியக்கூடியதாக குறிப்பிட்டிருக்கிறாரு. குடும்ப வருமானமாகவோ கடன்களாகவோ எதுவும் இல்லை அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. மொத்த சொத்தாக சுமார் பதினொன்று புள்ளி ஏழு ஏழு லட்சம்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. அப்படின்னா இவருடைய நிகர சொத்து மதிப்பு பதினொன்று புள்ளி ஏழு ஏழு லட்சம்ங்க. இவர் பேரில் ஒரு வழக்கு வந்து நிலுவையில் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறார். அப்படி என்ன வழக்குன்னா, ஏமாற்றுதல், ஆபாசமாக பேசுதல், குற்றமழைத்தல் சம்பந்தப்பட்ட பிரிவின் கீழே ஒரு வழக்கு இவர் பேரில் நிலுவையில் இருக்குது. அடுத்த வேட்பாளர் யாருன்னா ஒரு இண்டிபெண்டன்ட் வேட்பாளர். ஒரு பேர் டிஆர் ரமேஷ். இவருடைய சின்னம் பேட்டரி டார்ச். வயசு நாற்பத்தி மூன்று, எஸ்எஸ்எல்சி முடிச்சிருக்கிறதாகவும் விவசாயம் பண்ணக்கூடியதாகவும் குறிப்பிட்டிருக்கிறாரு. இவருடைய குடும்ப ஆண்டு வருமானமாகவோ கடனாகவோ எதுவும் குறிப்பிடவில்லை. மொத்த சொத்தாக சுமார் பனிரெண்டு லட்சம் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறார். இவர் குடும்பத்தோட நிகர சொத்து மதிப்பு சுமார் பன்னிரெண்டு லட்சம். இவர் பேரில் வழக்கு எதுவும் நிலுவையில் இல்லை. இந்த தொகுதியோட அடுத்த வேட்பாளர் எஸ் வெண்ணிலா. இவர் ஒரு சுயேட்சை வேட்பாளர். இவர் ஒரு ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய சின்னம் ஆட்டோ ரிக்ஷா. வயது ஐம்பத்தி இரண்டு, எட்டாம் வகுப்பு படிச்சிருக்கிறாங்க. தொழில் எதுவும் குறிப்பிடவில்லை. கடைசி குடும்ப ஆண்டு வருமானமோ கடனும் எதுவும் குறிப்பிடவில்லை. இவருடைய சொத்து மதிப்பாக கைவசம் இருபத்தி எட்டு லட்சம் இருக்கிறதாகவும் நிகர சொத்து மதிப்பு, குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு சுமார் இருபத்தி எட்டு லட்சம் ஆகுது. இவங்க பேர்லையும் வழக்கு எதுவும் நிலுவையில் இல்லை. இந்த தொகுதியோட இறுதி வேட்பாளர் யார் அப்படின்னு பார்க்குறீங்கன்னா நம்ம நோட்டா. மேலே இருக்கக்கூடிய வேட்பாளர்களுக்கு உங்களுக்கு வாக்கு செலுத்த விருப்பம் இல்லை, இவங்க யாருக்குமே அவங்க வாக்கு போட விருப்பம் இல்லை அப்படின்னாலோ, என் வாக்கு இன்னொருத்தர் யாரும் போற்றக்கூடாது, கள்ள ஓட்டாக போற்றக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய நீங்களாக இருந்தால் நோட்டா பட்டன் எல்லா பேலட்லையும் வாக்கு இயந்திரத்திலையும் கடைசியாக இருக்கக்கூடியது நோட்டா பட்டன். சந்திப்போம்.
உங்களுடைய அதிகாரம் உங்களுடைய ஓட்டு, சிந்திச்சு வாக்களிங்க.